குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அறிவியல் தகவல் துளிகளில் சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மது அருந்தி ஓட்டுபவர்களை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு கருவிக்கு பேர் என்னென்னா பொட்டாசியம் டைக்ரோமைடு, K2Cr2O7. இதில் கீழே 7 போட முடியாதுங்கனால போட்டிருக்கேன். குறியீடு K2Cr2O7 எல்லாமே கீழே தான் போடணும். கேக்கு கீழே நிறையனுக்கு எப்படி போடுவோம்? சரி, அணு எண்ணுக்கு எப்படி கீழே போடுவோம்? நிறையன்னா மேலே போடுவோமா? கேக்கு கீழே 2, சிஆருக்கு கீழே 2, ஓக்கு கீழே 7. பொட்டாசியம் டைக்ரோமைடு. இது வந்து என்னென்னா அந்த பகுப்பாய்வு மிஷின் வந்து சிகப்பு கலரில் இருக்கும். மது அருந்தியவர்களை அதை ஊத சொன்னீங்கன்னா அது அவங்க குடிச்சிருந்தா அந்த சிகப்பாக இருக்கிறது பச்சையாக மாறும். நெக்ஸ்ட்டு, ராஜ திரவகம் வந்து என்னென்ன கலரில் புகையக்கூடிய திரவம்னா மஞ்சள் ஆரஞ்சு நிறையமுடைய புகையக்கூடிய திரவம். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுருந்தேன்னா யோண்டு ஞாபகம் வச்சுருந்தேன். ஒய் ஓ யோ, ஒய்னா எல்லோ, ஓனா ஆரஞ்சு. வானவில்ல வந்து வைலட் விப்ஜியார் பொம்மா, அதில் ஃபஸ்ட்டு இருக்கிற வைலட் வந்து குறைந்த அலைநீளம், கடைசியாக இருக்கிற ரெண்டு அதிக அலைநீளம். ஆனால் அலைநீளம் குறைஞ்சிச்சின்னா அதிர்வெண் அதிகமாக இருக்கும், அதிக அலைநீளம் இருந்ததுன்னா அதிர்வெண் குறையும். ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வானம் நீல நிறமாக தோன்றதுக்கு காரணம் என்னென்னா ராலே ஒளிச்சிதறல். சவர கண்ணாடியில் பயன்படுறது என்னென்னா குழியாடி. சவர கண்ணாடின்னா இந்த பார்பர் ஷாப்லலாம் இருக்கும்ல, பார்பர் ஷாப்பில் அந்த இதில் பயன்படுறது வந்து குழியாடி. வாகனங்களோட பின்புறத்தில் பயன்படுத்தப்படுற ஆடி வந்து குவியாடி. WC white blood செல்ஸோட ஆயுள் நாட்கள் 4 வாரம் இல்லைன்னா 28 நாட்கள். ஆர்பிசினா 120 டேஸ். பிளேட்லெட்ஸ் இரத்த தட்டுக்கள் வந்து 8 to 10 நாட்கள். அணுக்கரு விசை வந்து புவியீர்ப்பு விசையை விட எத்தனை மடங்கு வலிமையானது? 10⁴ 40 மடங்கு வலிமையானது. மேலே 40 அடுக்கு போடணும். ஒரு கியூரி, இப்போ மேரி கியூரி பியூரி கியூரிங்கிறாங்கல்ல, அதில் கியூரி அப்படின்னா என்னென்னா 3.7 × 10⁻¹⁰. இதுதான் ஒரு கியூரிங்கிறது. அடுத்து கத்திரியக்கத்தோட எஸ்ஐ அலகு. இப்போ வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின் அதெல்லாம் தெரியும். கத்திரியக்கத்தோட எஸ்ஐ அலகு என்னென்னா பெக்கோரால். இயற்கை கத்திரியக்கத்தை எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்கன்னா 1896. இந்த வந்தே மாதரம் கல்கத்தா செஷனில் வந்து ரஹமத்துல்லா சயானி ஐஎன்சி ஹெட்டாக இருந்திருப்பாரா 1896இல். அந்த வருஷம்தான் இயற்கை கத்திரியக்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. செயற்கை கத்திரியக்கத்தை வந்து 1934இல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இயற்கை 1896, செயற்கை கத்திரியக்கம் 34. உங்களுக்கான ஒரு கேள்வி, இயற்கை கத்திரியக்கத்தை யார் கண்டுபிடிச்சா, செயற்கை கத்திரியக்கத்தை யார் கண்டுபிடிச்சாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஒட்டி நீங்கள் இயரும் தெரிஞ்சுப்பீங்க, அந்த பர்சன் யாருன்ட்டும் தெரிஞ்சுப்பீங்க.
அணு எண்ணில் 2 அணு எண் குறைஞ்சி 4 நிறை எண் குறைஞ்சுதுன்னா அதுக்கு பேர் ஆல்ஃபா சிதைவு. அணு எண்ணில் வந்து 2 குறையும், மேலே இருக்கிறது தான் கீழே இருக்கிறது தான் அணு எண். அதில் வந்து அணு எண்ணில் 2 குறைந்து நிறை எண்ணில் 4 குறைஞ்சா அதுக்கு பேர் ஆல்ஃபா சிதைவு. அதே மாதிரி அணு எண்ணில் 1 கூடி நிறை எண்ணில் மாற்றமே இல்லாமல் இருந்தால் அதுக்கு வந்து பீட்டா சிதைவு. அணு எண் நிறை எண்ணில் ரெண்டுலேயுமே எந்த இதுவும் இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் காமா சிதைவு. இது பிளட்டை பற்றி உள்ள ஸ்டடீஸ்க்கு என்னென்னா ஹேமட்டாலஜி. அமிலமலை எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா 1852ல் கண்டுபிடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு அமிலமலை எப்படி உருவாகும்னு தெரியும். நைட்ரஸ் ஆக்சைடும் சல்ஃபர் டை ஆக்சைடும் மேகத்தில் இருக்கிற நீரில் வினை புரிஞ்சு அது வந்து நம்மளுக்கு நைட்ரஜன் டை ஆக்சைடும் சல்ஃபர் டை ஆக்சைடாகவும் வந்து சிலைகளில் செடிகளில் தோல்லாம் பட்டா அதை அரிச்சிரும். அடுத்து கூடுதல் தகவல் பார்ப்போம். நம்மளுக்கு அஞ்சல் வில்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்டாம்பு கொடுப்பாங்கள்ல, அது எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா 1852. சென்னை வாசிகள் சங்கம் 1852. இதே இது வாரிசு கொள்கையில் வந்து முதன் முதலாக சதாராவை இணைச்சி கொண்டிருப்பார் டல்ஹௌசி. அதில் உதய்பூர்னு ஒன்று 1852ல் இணைப்பார். 1852ல் உதய்பூர், 1853ல் வந்து ஜான்சி, 1854ல் நாக்பூர்ன்ட்டு 3 வரிசையாக வரும். ஓகே, இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.